மனம் ரொம்பவே கனமாயிருந்தது. அப்பாவிடம் அப்படி பேசி இருக்கக்கூடாது. அப்பாவும் அப்படி பேசி இருக்கக்கூடாது. நாளை தானாக சரியாகிவிடும் தான். இருந்தாலும் பழகிவிட்டது. அப்பாவின் முகம் வாடி இருந்ததால் எந்த வேலையுமே ஓடாது. பை யாரோடது? லக்கேஜ் வாங்கணும். யாரு பை? கண்டக்டர் சத்தத்தில் சிதறியிருந்த கவனம் பஸ்ஸுக்குள் வந்தது. அண்ணே, ரிட்டன் போறதுண்ணே, உள்ள வெறும் பைதானே, சரக்கு கொஞ்சம் தானே இருக்கு, அதுக்கு லக்கேஜானே? கொஞ்சம் கெஞ்சுற மாதிரி கேட்டேன். என்ன சரக்கு? அண்ணே, ஊறுகாய் தானே என்று சொன்னேன் என்று தான் சொல்ல வேண்டும். பதில் பேசாமலேயே நகர்ந்தார் கண்டக்டர். ஏற்கனவே வரும்போதே டிக்கெட் லக்கேஜ் எல்லாம் 2 மடங்கா இருந்தது. இந்த லட்சணத்துல ரிட்டனுக்கும் லக்கேஜ் போட்டா அவ்வளவுதான். ஊறுகாய் வித்த காசுல ஊறுகாய் கூட வாங்க முடியாது. இருந்தாலும் அப்பா கிட்ட நான் அப்படி பேசி இருக்கக்கூடாது. சுத்தி சுத்தி மனசு அங்கதான் வருது. கனமாகவே இருந்தது மனசு. பப்பா ரிங்டோன் அடிக்க எடுத்து பார்த்தா வீட்டம்மா. என்னங்க, தம்பியை கூப்பிட வந்துடுவீங்களா, இல்லை நான் போகவா? ஸ்கூல் விடுற டைம் ஆச்சு. வந்துடுவேம்மா, மணி 12 தான் ஆகுது, 12:20க்குள்ளே வந்துடுவேன், கிளம்பிட்டேன் என்று சொன்னேன் என்று தான் சொல்ல வேண்டும். சாப்பிட்டீங்களா இல்லையா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். அப்பா சாப்பிட்டாங்களா? இல்லை, கம்மங்கஞ்சி குடிச்சிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. நான் தோசை கொண்டு போனேன், சாப்பிடவே இல்லை என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். நான் தான் சொன்னனே, எதிர்த்து பேசாதீங்க எதிர்த்து பேசாதீங்கன்னு. இப்போ பாருங்க, யாருமே நிம்மதி இல்லாம என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். அதுக்காக இவர் செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து அவனை சொல் பேச்சு கேட்காதவனா ஆக்குவாரு, பேசாம பார்த்துக்கிட்டே இருக்கணுமா என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். ஐயோ, அவன் சின்ன பையங்க, 1ஆம் கிளாஸ் தான் படிக்கிறான், போக போக சரியாகிருவான் என்று சொன்னான். ஆமா ஆமா, சரியாகிருவான், எல்லோரும் மெச்சிக்கோங்க, நீ போனவை என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். பக்கத்து சீட்டில் இருந்த குழந்தை என் முகம் கோபமாவதை பார்த்து பயப்பட ஆரம்பிக்க சிரிப்பை வரவழைத்து கொண்டே எட்டி பார்த்த கண்ணீரை துடைத்து கொண்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். 12:03 ஆச்சு. பஸ் எப்போ ஊருக்குள்ளே போய் அப்புறம் பஸ் ஸ்டாண்டுக்கு போய் நான் வண்டி எடுத்து அப்புறம் ஸ்கூலுக்கு போக. தம்பி அதுக்கு உள்ள ஆளை காணோன்னு தேடுவானே, பசி நேரம் வேற, லேட்டாகிவிடக்கூடாதே. இந்த டிரைவர் நிலமை புரியாமல் அசால்ட்டாக போய்கிட்டு இருக்காரு. ஐயையோ, இந்த ஸ்டாப்லையுமா நிப்பாட்டுவாங்க? அண்ணே லேட்டாச்சுண்ணே. ச்சே, மனசு புலம்புறது யாருக்கும் கேட்க மாட்டேங்குதே.
நடுக்காட்டில் பஸ்ஸை நிப்பாட்டினார் டிரைவர். களை வேலை பார்த்துட்டு 4 பொம்பளைங்க ஏறுனாங்க. காலையில் 6 மணி பஸ்ஸில் தான் லைனுக்கு வரும்போது நிறைய பேர் வேலைக்கு வருவாங்க. மணி 12 தான் ஆகுது. அதுக்குள்ளே முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. எப்படியும் 100 ரூபா வாங்குவாங்க இன்னைக்கு. வேலைக்காரங்களுக்கு தான் நல்ல காசு. புலம்பிக்கிட்டு இருக்கிறப்பவே கண்ணு பட்டது கட்டா. அந்த கலை வேலை பார்க்குற அக்கா 2 பேர் கையில் கட்டாக மயிலிறகு வச்சிருந்தாங்க. பார்க்க பார்க்க ஆசையா இருந்தது. ஐயோ, என் பொண்ணு ரொம்ப ஆசைப்படுவாளே, அப்பா எனக்கா எனக்கான்னு ஆசையா சொல்றது இப்பவே கண்ணில் தெரியுதே. அண்ணனுக்கு ஒன்று எனக்கு ஒன்றுன்னு வாங்கும் போதே அழகா வாங்குவாளே, வாங்கணும்னு ஆசையா இருக்கே என்று தோணியது என்று தான் சொல்ல வேண்டும். தருவாங்களா? கேட்டு பார்ப்போம். காசு கேட்பாங்கல்ல? ஆமா ஆமா, காசு கொடுக்காம தருவாங்களா? என் பொண்ணுக்கும் பையனுக்கும் தானே காசு கொடுத்து வாங்கினாதான் சந்தோஷம். ஆனாலும் எவ்வளவு கேட்பாங்க? ஒன்று 10 ரூபா சொல்லுவாங்களா? ஒன்று வாங்கினா பத்தாதே. 2 4 கட்டா கேட்டா எவ்வளவு சொல்லுவாங்க? 100 ரூபா சொல்லுவாங்களோ? கையில் வாங்கியவுடன் 2 பேரும் விளையாண்டு பிச்சிருவாங்க. அதுக்கு 100 ரூபா கொடுக்கணுமா? வாங்காம போனாலும் மனசு கேட்காதே. கீழே கிடக்கிறது தானே பொறுக்கிக்கிட்டு வராங்க, அவ்வளவு காசா கேட்பாங்க? கொஞ்சம் குறைச்சி கேட்டா என்ன? காசு கிடைக்கணும் தானே பொறுக்கிக்கிட்டு வர்றாங்க. யாருனாலும் காசு கொடுத்து வாங்கிக்குவாங்க, அதனால குறைக்க மாட்டாங்க என்று தான் சொல்ல வேண்டும். எதையெல்லாம் காசாக்குறாங்க? கீழே கிடக்கிறது எல்லாம் இவங்களுக்கு காசாகுது. நாம எவ்வளவு கத்தினாலும் போதுங்கிற அளவுக்கு வருமானம் கிடைக்குதா? மஹால் ஸ்டாப்பெல்லாம் இறங்குங்க, பழைய பஸ் ஸ்டாண்டு எல்லாம் எழுந்திருச்சுக்கோங்க. கண்டக்டர் சத்தம் கேட்டு பக்கத்தில் உட்கார்ந்த சார் எழுந்திருக்க வழி விடுறதுக்காக ஒதுங்கினேன். நம்ம உடம்புக்கு ஒதுங்கினா இடம் கிடைக்குமா? டக்குன்னு எழுந்திருச்சிட்டேன். அப்பவும் அவர் ஒதுங்கி போகிற அளவு தான் இடம் இருந்தது. எதுக்கு சிரமம்னு முன்னால் நகர்ந்தேன். அப்போது மயிலிறகு கையில் உரசியது என்று தான் சொல்ல வேண்டும். கேட்டுருவோமா? சரி, கேட்டு தான் பார்த்துருவோம் என்று தோணியது என்று தான் சொல்ல வேண்டும். ஏக்கா, இது விற்கிறதுக்காக்கா? எவ்வளவுக்கா? அக்கா பக்கத்தில் பார்த்து சிரிச்சது. 2 இறக உருவியது. நான் வேகமாக பைய தடவினேன். 20 ரூபா வந்தது. எடுத்தேன். ஏ போப்பா, இதுக்கு போய் காசு கொடுத்துக்கிட்டு. அதுக்காக சும்மா கொடுப்பாங்களாக்கா? இந்தாங்க என்று அவளிடம் நீட்டினேன் என்று தான் சொல்ல வேண்டும். நீ போப்பா, பேசாம இரு. கீழே கடந்து எடுத்துக்கிட்டு போய் ரூபா கொடுத்துக்கிட்டு.
செவிட்டில் அறைந்தது போல இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். என் பொண்ணு ஆசைப்படுவா, அதுக்காக தான்க்கா என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். இன்னொரு அக்கா அவங்க கையில் இருந்த கட்டில பெருசா இருந்த 5-6 இறகு எடுத்து, இந்தாப்பா இதையும் வச்சிக்க, சின்ன பிள்ளைக்கு தானே என்று சொன்னார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். மனசு பரபரத்தது. சும்மா வாங்கி போக மனசே இல்லை. சரக்கு வச்சிருந்த பைய சீட்டுக்கு அடியில இருந்து இழுத்து ஒரு ஊறுகாய் பாக்கெட்டை எடுத்து, அக்கா இதையாவது வச்சுக்கோங்க, சாப்பாட்டுக்கு ஊறுகாய் வாங்குவீங்கல்ல, வச்சுக்கோங்க என்றபடி அவங்க மடியில் ஊறுகாய் பாக்கெட்டை வச்சுட்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். ஏ நீ வேறப்பா, பேசாம இரு, பாவம் நீ எம்பிட்டு அலைஞ்சி வியாபாரம் பார்க்கறிய, முழு பாக்கெட்டை சும்மா கொடுத்துக்கிட்டு பேசாம போப்பா என்று சொன்னார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த பயலை பாருக்கா, இதுக்கு போய் ஊறுகாய் பாக்கெட்டு கொடுக்குறாப்புல, தள்ளுப்பா, பழைய பஸ் ஸ்டாண்டு வந்துடுச்சு, இறங்க போறோம், நீ இந்த இறக பத்திரமா கொண்டு போய் பிள்ளைக்கு கொடியா என்றபடி சீட்டிலிருந்து எழுந்திரித்து படியில் இறங்குச்சு அந்த அக்கா. இறங்கும்போது கையில் இருந்த மயிலிறகு மறுபடியும் கையிலே இடிச்சது. ரொம்ப வலிச்சது மனசு என்று தான் சொல்ல வேண்டும். இப்ப மனசு அப்பா, கோபம், வலி, அழுகை, மகன், வீட்டம்மா, பொண்ணு யாருமே மனசுல இல்லை. மயிலிறகு மட்டும்தான் மனசுல இருந்தது. ரொம்ப பாரமாய் என்றாள் என்றான்.